அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் ஷைத்தானுடைய ஆற்றல் என்ற தலைப்பின் கீழ் தொடராக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய உபதேசங்களை நாம் அறிந்து வருகின்றோம். அதில் சைத்தானுடைய சூழ்ச்சி, சைத்தானுடைய ஆற்றல், சைத்தானுடைய வல்லமை, சைத்தானுடைய பகைமை, சைத்தானுடைய ஏமாற்றுதல், சைத்தானுடைய மோசடி என்று பல்வேறு செய்திகளை நாம் கடந்த அமர்வுகளிலே பார்த்தோம். இன்னும் மீதம் இருக்கக்கூடியவைகளையும் பார்ப்போம். இதற்கு இடையில் நாம் இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளில் இருந்து நம்மை எவ்வாறு காத்துக்கொள்வது, இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து எவ்வாறு நம்மை நாம் தக்க வைத்துக் கொள்வது போன்றவைகளுக்கும் சில ஆயத்துக்களும் ஹதீசுகளும் நமக்கு உபதேசிக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு செய்தியாக நாம் இந்த புகாரியில இடம்பெற்றிருக்கக்கூடிய 3294வது செய்தியாக இருக்கக்கூடிய இந்த செய்தியில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி பெண்களோடு பேசிக் கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பத்திலே அந்த குறைஷி பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தி தரும்படி அவர்கள் சில விஷயங்களை அல்லாஹுடைய தூதரிடத்திலே குரலை உயர்த்தி பேசிக் கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே வருவதற்கு அனுமதியை கேட்கின்றார்கள். அந்த அனுமதியை தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுமதியை கொடுப்பதற்கு முன் இந்த பெண்கள் எல்லாம் தங்களுடைய அந்த ஹிஜாபை சரிப்படுத்தி கொண்டு அங்கிருந்து சற்று தள்ளி நின்று கொண்டதை பார்த்த அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தபடியே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுமதி வழங்கினார்கள். அவ்வாறு அனுமதி பெற்று உள்ளே வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டிருந்ததை பார்த்து, அல்லாஹுவின் தூதரே, தங்களை ஆயுள் முழுவதும் அல்லாஹ் இவ்வாறு சிரித்தபடி மகிழ்ச்சியாக இருக்க செய்வானாக என்று வாழ்த்து சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தர்ப்பத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த பெண்களை கண்டு நான் வியப்படைகின்றேன். உங்களுடைய குரலை கேட்டவுடன் அவசரம் அவசரமாக அவர்கள் என்னை அஞ்சுவதை விட உங்களுக்கு அஞ்சி தங்களுடைய அந்த ஹிஜாபை சரிப்படுத்திக் கொண்டார்களே என்று அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களை பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே எடுத்து கூறும் பொழுது அந்த பெண்களை நோக்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், தமக்கு தாமே பகைவர்களாகிவிட்ட பெண்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஒப்பிடும் பொழுது எனக்கா அஞ்சுவீர்கள்? அஞ்சுவதற்கு தகுதியானவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லவா என்று அந்த பெண்களிடத்திலே சொன்னார்கள். அப்போது அந்த பெண்கள் வந்து கூறினார்கள், அல்லாஹுடைய அந்த தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நீங்கள் கடின சித்தமுடையவர்களாக இருக்கின்றீர்கள், கடுமை காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்று அந்த பெண்கள் பதிலளித்தார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, என்னுடைய உயிரினை தன் கையை மீது வைத்திருக்கக்கூடிய அந்த இறைவனின் மீது சத்தியமாக உமரே, நீங்கள் ஒரு பாதையில் நடந்து செல்வீர்களேயானால் எதிரே வரக்கூடிய ஷைத்தான் வேறொரு பாதையை, உங்களுடைய பாதை அல்லாத வேறொரு பாதையை தனக்காக தேர்ந்தெடுத்துக் கொள்வான் என்று அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த சைத்தானை எதிர்த்து செயல்படக்கூடிய அந்த தன்மையை வைத்து அவர்களை பாராட்டினார்கள். அப்ப இந்த ஹதீஸில் இருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய படிப்பினை என்னவென்று சொன்னால், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் கடுமையாக இருந்து செயல்படுத்துவோமேயானால், அதில் நாம் உறுதியாக இருப்போமேயானால் சைத்தான் நம்மை கண்டு பயப்படுவான், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து பயப்பட்டதை போல். ஆகவே எனது அருமை சகோதர சகோதரிகளே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏன் அந்த அளவு கடுமையாக இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய ஈமானுடைய உறுதி அந்த அளவிற்கு இருந்தது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் இந்த உலகத்தின் எந்த ஒரு சொல்லும் செயலும் அவருக்கு உயர்ந்ததாகவோ சிறந்ததாகவோ படவில்லை. அதனால்தான் அந்த பெண்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து பயந்த பொழுது தங்களுக்கு தாங்களே வந்து தீங்கிழைத்துக் கொண்டவர்கள் பகைவர்களாகிவிட்ட பெண்களே என்று சொன்னார்கள். நாமே நமக்கு பகைவர்களாக முடியுமா என்று சொன்னால் ஆம், நம்முடைய செயல்களால் மறுமையில் நாம் பகைவர்களாக நமக்கு நாமே ஆகிவிடுவோம். அப்போ நம்முடைய செயல்கள் மறுமையில் நமக்கு பகைமை காட்டாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கூறிய அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வாறு அந்த பெண்கள் அல்லாஹ்வின் தூதரை விட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பயந்தார்களோ, அப்படிப்பட்ட பயப்படக்கூடிய தன்மை ஷைத்தானுக்கும் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுட்டி காட்டுகின்றார்கள். உமரே, நீங்கள் ஒரு பாதையில் சென்றால் ஷைத்தான் தன்னுடைய பாதையை மாற்றி அமைத்துக் கொள்வான் என்று சொன்னால், அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல் அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை அமல்படுத்துவதற்கு நாம் முழு முனைப்போடும் மன உறுதியோடும் ஈமானோடும் நாம் வந்து செயல்படுவோமேயானால் ஷைத்தான் நம்மை ஒருபோதும் வழிகெடுக்க முடியாது. அல்லாஹ்விடத்தில் ஷைத்தான் வாக்குறுதி கொடுக்கும் பொழுதும் உன்னுடைய பாதையில் ஈமானோடு உறுதியோடு இருப்பவர்களை தவிர என்றுதான் ஷைத்தான் என்ன செய்தான், அல்லாஹ்விடத்திலே வாக்குறுதி கொடுத்தான். ஆகவே எனதருமை சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட மன உறுதியோடு இருந்து ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளில் இருந்தும் ஷைத்தானுடைய மோசடிகளில் இருந்தும் ஷைத்தானுடைய வாக்கு மாறுவதில் இருந்தும் அனைத்து ஷைத்தானுடைய தீமைகளில் இருந்தும் ஷைத்தானுடைய அந்த ஆற்றலை விட நாம் நம்முடைய ஈமானுடைய ஆற்றலை உறுதிப்படுத்திக் கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.